ஹாய்! இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு சின்னதாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க சொல்லி நான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டிருந்தேன். அதை எப்படி செய்யணுன்றதையுமே நான் ஒரு யூடியூப் வீடியோவும் வந்து லிங்க்கு ஷேர்
இப்ப
நமக்கு ஒன்று தான் கேட்கணும் அதான்.
பண்ணிட்டேன்.
கேவலமா இருக்கு சிஸ்டர்.
பரவாயில்ல, எனக்கு நான் பார்த்துக்கணும்.
ஒன்றும் இல்லை, எல்லார் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணியிருப்போம்.
அழகா இருக்கா அழகா இல்லையோ புரியுதா?
ஸோ எல்லார் வீட்லேயுமே பொரி இருக்கும். அந்த பொரியை வெறுமனே வாயில் சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் நம்ம கையும் வாயும் தான் சும்மா இருக்காது. அதை எதையாவது பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடலை போட போகிறோம்.
ஸோ நான் காரப்பொரி பண்ண சொல்லி தான் நான் கேட்டிருந்தேன். உடனே அவங்களும் என்ன பண்ணாங்க, கடையில் போய் ஒரு மிக்சர் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் இருந்த அவல், உடச்ச கடலை, வேர்க்கடலை, மிக்சர், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, ரெட் சில்லி பவுடர், சால்ட், அந்த கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இந்த பொரி வந்து சாப்பிட்டு இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு பொரி கொஞ்சம் வச்சிருப்பாங்க. அந்த டைம் எல்லாம் யூஸ் ஆகும், ஓகேங்களா? இந்த வீடியோ மறக்காம பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக யூஸ் ஆகும். எனக்கும் கொஞ்சம் யூஸ் போகும். வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர், ஓகேவா? தேவையான அளவுக்கு தீக்கட்டி வந்து இது சால்ட்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுத்தாங்க பாருங்கள், உண்மையிலேயே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அது சும்மா வாய்ஸ் போய்
என் ஹஸ்பண்ட் வந்து மீதி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. பட் குக்கிங் மட்டும் சுத்தமாக வரவே வராது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஸ்டவ் யூஸ் பண்ணுற வேலை எதுவுமே கிடையாது. ஸோ சிம்பிளான ரெசிபி தான் அப்படின்றதுனால நான் தைரியமாக இதே மாதிரி பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்படியே சாப்பிட்டு கடையில் போடலாம் இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஸோ இதே மாதிரி பழகிக்க வேண்டியதான் போல் நம்ம.
அந்த நம்ம and I have bright future.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் பொரி.
I have.